தை மாசம் இருபத்தி ஓராம் தேதி நெல்ல வெள்ளிக்கிழமை.
ஆ.
பத்திரிக்கை அடி, நான் சொல்ற மாதிரி அடிக்கணும்.
ஆ. என்னன்னு எப்படி?
யமனே துணை,
என்னது?
யமனே துணை.
ஆ.
திருமணம் அழைப்பதல் ராகு வேலை.
ஆ.
காளி மாதம் முப்பத்தி மூணாம் தேதி குரங்கு லக்கினத்தில் கழுவா மூஞ்சி மகன் விடியா மூஞ்சி என்கிறவனுக்கு முண்டக்கண்ணி மகள் மூக்கா என்ற கன்னிகையை சோம்பர்களால் நிச்சயிக்கப்பட்ட வண்ணம் திருமணம் ராகு வேலை நரி ஊழையிடும் கோட்டான் பூ நாய் அழுவம் திருமணம் சுடுகாடு மரத்தடி நடக்கிறப்பதால் வருபவர்கள் வரலாம், வராதவர்கள் போகலாம். நிகழ்ச்சி நிரல்: இரவு ஏழு மணிக்கு காலில்லா கந்தசாமி கரகாட்டம். இது ஒன்பது மணிக்கு விரல்லா வீராசாமி வீணா வாசிப்பார். இரவு பத்து மணிக்கு பள்ளி இல்லாத ஒரு பகுத்தருன் பாட்டு கச்சேரி. இப்படிக்கு சுடுகாடு சுடுகாடு போஸ்ட் பூலோகம் ஜில்லா யமலோகம் தாலுக்கா. அப்படி பத்திரிக்கை அடிச்சுன்னா அந்த கல்யாணம் நல்லாவே நடக்கும்.
என்னண்ணே என் குடும்பத்தை கஞ்சி காய்ச்சிட்ட கொஞ்ச நேரத்துல.
நல்லவன் தாலுக்கா பணவெல்லம் போஸ்ட் அண்டையில் ஆஸ்பத்திரி மண்டையில பிள்ளாத்திரி.
ம்.
இப்படிக்கு நடுத்தரவு நாராயணன் ஆகாசவாணி ஆயா போடுவது சாணி.
ம்.
செய்திகளை வாசிப்பது அண்ட புலவன். சென்னையில் அனிதா ஹோட்டலில் ஆயிரம் அப்பளம் சுட்டு இந்த அப்பளம் ஐநூறு அப்பளம் சரிஞ்சு ஆறு பேர் அவுட்டு பதினோரு பேர் காயம். அடிபட்டவர்களை பார்க்க போய் அனிதா வந்து விட்டு அடிபட்டுள்ள மாட்டாஸ்பத்திரி சேர்க்கப்பட்டுள்ளார். விழுப்புரம் ராஜவிலாஸ் ஹோட்டல் பத்து இட்லி கட்டு சென்னை காணாமல் போய்விடுதார். உடனே கண்டுபிடிச்சு ஒரு ஆறு மாசம் கடுங்காவல் தண்டனை. இப்படிக்கு அப்படி அப்படிக்கு இப்படி மேல்படி கோவந்தம் கீழ்படி நாராயண பழனி வெங்கடாசலபதி திருப்பதி முருகா. பா பத்திரிக்கை அடிக்கிறது சொல்றேன்பா.
ஆ.
இந்த மாதிரி பத்திரிக்கை அடிச்சாதான் அந்த கல்யாணம் நல்லா இருக்கும்னு சொல்றேன்.
வேற என்னென்ன இருக்குது?
பாடுபட்டு பங்கப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு கஷ்டப்பட்டு வளையம் போட்டு இருவல் போட்டு கூட்டியர் போட்டு சித்தேர் போட்டு படாத பாடுபட்டு வாங்கின ஒரு தட்டு சாப்பாட்டை போட்டு நேற்று காலையில் சாப்பிட்டது மட்டும் என் பொண்டாட்டி இந்த போட்டு லேச்சா தொட்டு பக்கத்துல இருந்த பட்டு நாளை விட்டு காலையில சாப்பிட்டது மட்டும் இன்னும் மத்தியானம் சாப்பிடல.
ஆ. ஆ, உன் கதை நீ என்னதான் வேலை பாக்குற நீ?
என்னதான் பண்ண சொல்ற?
என்ன வேலை உனக்கு?
என்ன பண்ணுது? நம்ம தும்பம் தாங்காத விஷத்தை குடிச்சா கூட தொண்டை குழியில் நின்று போகுது.
ஆ.
என்ன பண்ணுது? என்னென்னமோ கஷ்டப்பட்டு பார்க்குறேன்.
ம்.
விளக்கெண்ணெய் தடைக்கணும். ரோட்டு பூரா ஓண்டா ஓட்டுற மண்ணு தான் ஓட்டுது.
ம்.
பூரா ஓட்டுன்னு பார்க்குறேன். அது எங்கே ஓட்டுது? ரவுண்டு தான் ஓட்டுது. அதை மட்டும் தொடச்சி வச்சுக்கணும்னா குடும்பம் பண்ணிக்கிறேன். நான் என்ன பண்ணுறது?
பள்ளம் தோண்டி போச்சுங்கன்னா எல்லாமே ஓட்டுருமே. ஹோட்டல ஹோட்டல நான் ஃபீல் பண்றேன். என் காதலுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்ல இருக்கிறத போட்டு தலைவா. எதனா மயக்கம் கீயக்கம் எதனா வர மாதிரி இருக்குதானே?
ஓ, காதலிக்கு நான் ஒரு வைத்தியம் சொல்கிறேன். அது அந்த வைத்தியத்தை நீ செய்.
என்ன
அப்படியே அருமா அப்படியே அதை கொண்டு போய் நெத்தியில தடை பண்ணா பூரா மயங்கிடும்.
என்ன என்ன?
கருங்கல்லி வேறு, கண்ணாடி சாறு, கிழிவு கூந்தல், பனைமரத்து பட்டை, சித்தரத்தை பேரரத்தை கோவசாறு பாவசாறு கசகசா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மூலியில முந்தில போட்டு அருந்து போன கவுத்து கட்டி அந்த இடத்துல ஆறு மாசம் காய வைக்கணும்.
ஆ. ஆ. ம். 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 ம்.
ஆறாவது மாசம் ஏழாவது மாசம் ஒன்னாம் தேதி எடுத்து அம்மியில வச்சு ஒட்ட ஒட்ட அரைச்சி கொசு மூத்திரம் கருவோட்டத்தை ரெண்டும் ஒன்னா குழப்பி அப்படியே கையில வச்சுக்க.
ம்.
எந்த பொண்ணு பிடிக்குதோ நீ தலையில தடி விடு.
ம்.
அப்படியே மயங்கிடு. அப்படியே எதை எத்தனை வேணுமானும் தாலி கட்டலாம் நீ.
என்ன தலைவா ஏகம்?
ஐயோ நீ வேற, நீ ஒன்னா பண்ணி பாரு.
ஆ வேற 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 எதிர்பார்க்கறேன் உங்ககிட்ட இருந்து.
அத நான் என்ன சொல்ல போறேன்? சாப்பிட்டு கைக்கு வந்த கேசி எடுத்து கூரை, இப்ப கூரை மேல படுத்தது பெரிய சாரை, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா பெரிய பாறை, அது பக்கத்துல பூச்சி ஓட்டுறா ஏற, ஆத்துல குளிக்க போனா பூரா கோரை, அப்புறம் என்ன உங்ககிட்ட சொல்ல போற வேற?
ஆ ஆ ம் என்னென்னமே சொல்ற. டிஆர் தம்பியா நீ? இல்ல டிஆருக்கு சித்தப்பா பையனா?
இல்ல இல்ல
தலைவா லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு தலைவா.
இதே தான் சொல்லிக்கிறேன். லவ் ஏன்பா?
எனக்கு வேற எதனா கதை சொல்லு. உன் கதை எனக்கு லவ் ஃபெயிலியர் கூட வேணாம், நீ கதை சொல்லு, நான் கேக்குறேன் நானு.
ஆ நான் என்னதான் நான் சொல்லி நான் என்ன பண்ண போறேன்?
ஆ கல்யாணம் ஆனவனுக்கு எதனா ஒரு கதை சொல்லு.
கல்யாணம் ஆகணும்னா
கல்யாணம் ஆவணும் ஆனவனுக்கு சொல்லு.
கல்யாணம் ஆனவனுக்கு
ம்
கல்யாணம் ஆனவனுக்கு நான் என்ன காசு சொல்லுது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பழமொழி சொல்லுவான்,
ம்
வச்சவன் மறந்தா எடுத்தவன் கொடுக்க மாட்டான்னு.
ம் என்னது?
ஞாபகம் இருக்குதா? வச்சுட்டு மறந்துட்டு போட்டா எடுத்தவன் கொடுக்க மாட்டான்.
ம் ம் வேலை முடிஞ்சிச்சு.
அந்த மாதிரி தான்.
சரியா? தொண்டை எதனா எரியிற மாதிரி எதனா இருக்குதா என்ன?
ஐயோ தொண்டை எரியுதா?
உனக்கு எதனா எரியிற மாதிரி இருக்குதா என்ன?
எனக்கு எரியுற மாதிரி இல்லை. இல்லை
இல்ல நீ சொன்னதெல்லாம் பார்த்து என்னாச்சு?
இந்த பாரு, இன்னும் ஒண்ணு, பசுமாட்டு பால் வந்து நல்லா இழைய காய வச்சு ஆச்சி மிளகாத்தூள் போட்டு நல்லா வடிகட்டி நல்லா கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி சாப்பிட்டு பாரு, உன் லவ் பூரா திரும்பிடும் பூரா.
ம் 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 உண்மையா வாழணும்னு நினைக்கிறேன் தலைவரா. ரொம்ப நாள் ஏதோ ஒண்ணு ஆகணும்னு நினைச்சேன்.
ம்
நான் ஒண்ணு
நீ வாழணும்னா நான் சொல்றத கேட்கணும்.
வாழணும்னு நினைச்சு.
நீ வாழணும்னு ஆசைப்பட்டா லவ் எல்லாம் வந்து உன்ட்ட மாட்டணும்னா காலையில ஒரு குவார்டரு, மத்தியானம் ஒரு குவார்டரு, நைட்டுக்கு ஒரு குவார்டரு, மூணு குவார்டரு சாப்பிட்டீங்கன்னா மாட்டாதெல்லாம் மாட்டிடும்.
ரைட்டு, என்ன பண்றது? இதுல விஷத்தை வேற கலந்துட்டேன் குடிக்கிறதுக்காக. போயிட்டு வரதுக்குள்ள நீ குடிச்சிட்டே தலைவா. இவ்வளவு பேசுற ஆளு நீ நூறு வருஷம் வாழணுமா இல்லையா?
ஐயோ எப்பா இதுல விஷம் கலந்துட்டியா?
அதை நினைச்சுதான் இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் கருத்தா பேசிருந்த தலைவா.
ஐயோ தொண்டை எரியுதா? ஐயோ ஐயோ எரியுது. நீங்க இந்த விஷம் கலந்துட்டியா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? நீ குடிக்கிறது கேட்டா ஏன் கொண்டாந்து குடுத்துருவ?
நீ தான்
எரியுதுடா. ஏய் எரியுதுடா.
நான் பாட்டுன்னு சிவனேன்னு இருந்தேன்.
ஏய் ஏய் ஆஸ்பத்திரி கிட்ட போன பாரு.
நான்
ஏய் ஆஸ்பத்திரி கிட்ட போடா. நீ விஷம் கொடுத்து ஏய் விஷம் கொடுத்து என் விஷம் நான் குடிச்சிருந்தேன், நீ குடி.
தலைவர் நான் உன்னையாரு குடிக்க சொன்னது? நான் போயிட்டு வரதுக்குள்ள உன்னையாரு குடிக்க சொன்னது?
இந்த மாதிரி விஷம் கலந்து யாரும் சொல்லிடாதீங்க. ஏய்.
சொல், ஒண்ணும் விஷமெல்லாம் கிடையாது, சும்மா சொன்னேன். அதுக்குள்ளே பயப்படுறேன் நீ.